கிரியா யோகம் உனக்குள் ஒரு பயணம் அப்படின்ற பதிவில் வந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யோகத்தின் வெட்டவெளி தியானம் அப்படின்றது வந்து ஒரு சிறப்பான ஒரு தியானமாக இருக்கும். எப்படி அப்படின்னா, நம்ம வந்து 4 சுவருக்குள் தியானம் செய்கிறத விட வெட்ட வெளியில் காற்றோட்டமான இடங்களில் தியானம் செய்யும்போது அதனுடைய அளப்பரிய ஆற்றல் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து இந்த பதிவில் நம்ம முழுக்க முழுக்க ஒரு ரகசிய குறியீடையும் நம்ம பார்க்கலாம். ஒரு தியானத்தின் அற்புதமான அறிகுறி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சுற்றுச்சூழல் மட்டும் கிடையாது, இயற்கையும் கூட நமக்கு வந்து சார்ந்திருந்து இயற்கையோட ஒன்றி நம்ம பயணிக்கும் போது தான் அந்த அற்புதமான ஆற்றல் பிரபஞ்சத்துடைய ஒரு கனெக்டிவிட்டி நம்மளுக்கு கிடைக்கும். தியானங்களில் நமக்குள்ளே இருக்கிற ஒரு உயிர் தேடல், குரு தேடல், அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, குருவே இல்லாமல் நம்ம வந்து பயணிக்கிற ஒரு பயணம் வந்து தானாக குருவிடம் அந்த உண்மையான தாகம், உயிரோட தேடுதல், இறையோட தேடுதல், ஒரு இறைவனை தேடக்கூடிய அந்த தேடுதல், ஒரு குருவை தேடக்கூடிய அந்த தேடுதல், ஒரு உண்மையான ஒரு குரு கிட்ட கூட்டிட்டு போய் சேர்த்துரும். அப்படி இருக்கும்போது தியானத்தின் அளப்பரிய ஆற்றல் ஒருத்தருக்கு வந்து கிடைக்குது அப்படின்னா, இந்த பதிவில் வந்து அந்த ஆற்றலை நம்ம வந்து பிரயோகிச்சு, அதாவது பயன்படுத்தி அந்த எனர்ஜியை வச்சு நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் பல பிறவிகள் எடுத்த அந்த பிறவியுடைய கர்மாவை தானாக அழிக்கக்கூடிய ஆற்றல் இந்த உயிர் குரு நமக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருப்பார். இறைவனுடைய தேடுதல் அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. எல்லோருக்குமே வந்து இறை தேடுதல் அப்படின்றது வந்து ஒரு இறைவனை தேடணும், ஒரு இறைவனை தேடி நம்ம வந்து இறைவனுடைய ஒரு சக்தி, இறைவனுடைய ஒரு அனுகிரகம், அவங்களுடைய ஆசி, இந்த உடலை விடுத்து பல பிரிவுகள் செய்த பாவம் கர்மா பலன்களை விடுத்து தானாக கரைந்து மறைந்து அதனை அனுபவித்து நாம் வந்து இறைவனுடைய பாதம் தேடணும். ஒரு இறைவனுடைய தேடுதல்ன்றது ஒரு சாதாரண ஒரு பயணம் கிடையாது. அது எல்லோருக்கும் வாய்க்காது. எல்லாரும் பணம், செல்வம், ஒரு பற்றுதல் இதெல்லாம் வந்து இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இறைவனுடைய அந்த அற்புதமான ஒரு ஆனந்தம் வந்து நம்முடைய இதயத்துக்கு எட்டாது. அந்த நிலையை கடந்து போனோம்னா பல பரீட்சைகளை நீங்கள் தாண்டி போகணும். எப்படி வந்து சில அனுபவங்களை கஷ்டமோ நஷ்டமோ இன்பம் துன்பம் இன்னும் வரக்கூடிய பல மழை புயல் வெயில் குளிர் அப்படின்னு சொல்லக்கூடிய பலவிதமான சூழ்நிலை மாற்றங்கள் அதெல்லாம் கடந்து எப்படி போகிறாங்களோ அதே மாதிரி வாழ்க்கையிலும் வந்து பிறந்ததிலிருந்து இருப்ப வரை சில ஒரு பெரிய நம்மளுடைய வாழ்க்கையில் அனுபவங்களை கடந்து போனால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு முறையான உண்மையான ஒரு இறை தேடுதல், ஒரு குரு, உண்மையான குரு தனக்குள்ள ஒளியாக ஜொலிச்சு நிற்கிறத வந்து நீங்கள் உணர முடியும். இதெல்லாம் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, தனக்குள் பற்றற்று ஒரு நிலையில் பயணிக்கிற எல்லாருக்கும் இது வந்து தேடி போகாமே தானாகவே தனக்கு பக்கத்துல இருந்தே எல்லா விஷயங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். நான் வந்து சில விஷயங்கள் வந்து தேடி அதனுடைய விஷயங்கள் பகுத்தறிந்து நிறைய அனுபவங்கள், மெடிடேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் வந்து தேடி அலையும் போது இது எல்லாமே தன்னுடைய பக்கத்துலேயே தனக்குள்ளே இருக்குது, தன் உடலுக்குள்ளே இருக்குது. ஜீவனா, உயிரா, ஒரு இறை ஒளியா, குருவா அப்படின்றத வந்து அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு 22 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லும்போது இது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து நீங்கள் கேள்விப்படுற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ஒரு இறைவனுடைய பயணத்தில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்கும் வந்து மெடிடேஷன், தியானம் அப்படின்னு பயணிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு பெரிய ஒரு சீக்ரெட்டு, அதாவது பெரிய ஒரு ரகசியமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு நம்ம வந்து இதில் ஆழ்ந்து பார்க்கும்போது என்ன விஷயம் அப்படின்னா, அவங்கவுங்க தியானம் செய்யும்போது அவங்கவுங்க உயிரோட புரிதல், அவங்களுடைய எண்ணங்கள் சுத்தமாக இருக்கணும். உள் ஒன்று வைத்துக்கொண்டு வெளியே ஒரு தியானம் பண்ணும்போது மனசு சுத்தமாக வச்சுக்கிறது, தியானம் முடிஞ்ச அப்புறம் மனசை வந்து பழையபடிக்கு மாற்றிக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு சுயநலத்துக்காக ட்ராவல் பண்ணோம்னா நீங்கள் கண்டிப்பாக இறைவனுடைய ஒரு அற்புத அந்த ஆனந்தத்தையும், இறைவன் எங்கே இருக்கிறார், யாருக்குள்ளே இருக்கிறார், எங்கே இருக்கிறார்ன்றதெல்லாம் வந்து நினைத்த மாத்திரத்தில், நினைத்த செகண்டில் பிரபஞ்சத்தோட பிரபஞ்சமாக கனெக்ட் ஆகி அந்த இறைவனுடைய அந்த மகா சூட்சும அனுபவங்களை நீங்கள் உணர முடியும். அதனால் பற்றற்று பயணிக்கணும் அப்படின்னு மனசால் நினச்ச பற்றி போகாது, அதுக்கான பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். அப்படி பயணிக்கும் போது மட்டும்தான் நமக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இதில் வந்து ஷார்ட்டாக ஒரே ஒரு 2-3 வரியில நாம் வந்து சொல்லிட்டு போகிறதுக்கு வந்து இது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா பல பரீட்சைகள், சாதாரணமாக ஒரு பொருள் நீங்கள் வாங்கணுன்னாவே அந்த பொருளுக்கான உழைப்பு, அந்த பொருளுக்கான சேர்க்கக்கூடிய அந்த செல்வங்கள், அதெல்லாம் சேர்த்தி நீங்கள் வைத்துக்கொண்டு வாங்கக்கூடிய அந்த பொருட்களின் மதிப்பு எவ்வளோ உயர்வு, அது எதுவாக இருந்தாலும் சரி. அப்போ எவ்வளோ நாள் அந்த ஒரு பொருளை வாங்கிறதுக்காக நீ பணம் சேர்க்கப்பட்டிருக்கு, அந்த பணம் சேர்க்கறதுக்கான முயற்சி, அதிலிருந்து கிடைத்த அந்த இன்ப துன்ப அனுபவங்கள், கண்ணீர், அதை தாண்டி பிறகு ஒரு பொருளை வாங்கும்போது கிடைச்ச அந்த சந்தோஷங்கள், அனுபவங்கள், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தான் தியானத்தில் வந்து குருமார்கள் சூட்சுமமாக இருந்து நமக்கு நம்முடைய உயிர் பரிமாண வளர்ச்சியை அடைந்து, பரிணாம வளர்ச்சியை அடைந்து, அது வந்து சரியான முறையில் இயங்கி பரிசுத்தமான தன்னுடைய கர்மாவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு ஜீரோ ஆகிட்டு வருது அப்படின்னும் போது உங்களுக்கு பக்கத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விஷயங்களும் தானாகவே நடக்க ஆரம்பிக்கும், தானாகவே கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது ஒரு சில அனுபவங்கள் நடந்ததை வந்து உணர்த்துறேன். அதாவது சரியாக ஒரு மணி பகல் காலையில் உண்டு முடித்த ஒரு சிறு உணவு, மதியம் 1 மணிக்கு மயக்க நிலை, பயங்கரமான மயக்க நிலை, பசி தாகம் எல்லாமே இருக்குது. அந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கடமை அப்படின்ற ஒரு ஒர்க்கு, அது எது வேணாலும் இருக்கலாம், ட்ராவல் ஆகிட்டுருக்கு, பயணிச்சிட்ருக்கு. அப்படி இருக்கும்போது, நடந்துட்டு இருக்கும்போது மனதிற்குள்ள உண்மையான ஒரு பிரார்த்தனை நடக்குது. அது வந்து சமநிலை ஃப்ரீக்குவன்சின்னு சொல்லலாம். எல்லாம் தான் எங்கே இருக்கிறேன், தன் உடலை மறந்து வெறும் உயிருடனேயே கேட்ட ஒரு கேள்வி, கேள்வின்னு சொல்லலை, அது எப்படின்னு எடுத்துக்கலாம்னா எப்படி கேட்குறாங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவங்கள் சொல்கிறேன். அப்படி எப்படின்னா இந்த மாதிரி நம்ம கேட்கும்போது தானாகவே எல்லாமே கிடைக்கும். அது எப்படி அந்த ரகசியம் அப்படின்னா, பற்றற்ற நிலை, யார் மனசும் புண்படுத்தாமல் நடந்துக்கிற விஷயம் இந்த காலத்தில் நடக்காது. பட் அது வந்து இன்னும் செய்ய முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனால யார் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ட்ராவல் பண்ணால் நம்ம தான் அடிபடணும், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அதையும் தாண்டி இந்த மாதிரி தான் சித்தர்களும் வந்து பார்த்திங்கன்னா யோகி முனிவர் சாதுக்கள் இவங்க எல்லாருமே, யோகினிகள் இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வலி வேதனையெல்லாம் வந்து தாங்கி தன்னுடைய கர்மாவை குறைச்சிக்கிறாங்க. கர்மாவை குறைச்சி குறைச்சி ஜீரோ ஆன அப்புறம் இறைவனுடன் நினைத்த மாத்திரத்தை நினைத்த செகண்டில் அவங்க வந்து சும்மா ஒரு விஷயத்த நினைச்சா போதும், அது ஆட்டோமேட்டிக்காக தன்னை சுற்றி நடக்க ஆரம்பிக்கும். அது எப்படின்னா அந்த மாதிரி ஒரு நிலையில பசி வெயில் இருந்தாலே நிழல்ல இருக்கக்கூடிய அந்த நிழல் இடத்துல ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிட கிடைச்சா நல்லா இருக்குமே, பரவாயில்ல விடு அப்படின்ட்டு சொல்லிட்டு இறைவனுடைய அந்த உண்மையான எப்பவுமே இறைவனுடைய நாமத்தை சொல்லிட்டே இருக்கக்கூடிய நபர் அவன். எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ அப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து தனக்கு பிடித்த இஷ்ட தெய்வம், அது வந்து ஆன்மாவாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து பிடித்த நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து இயற்கையாக இருந்தாலும் சரி, பிடிச்ச எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, மனிதருக்குள்ள அதை நினைத்து சும்மா ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க. எப்படின்னா ரொம்ப பசிக்குது, ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்கும் இறைவா அப்படின்ட்டு என்ன பண்ண, அடுத்து அவங்களுடைய அதை விட்டுட்டு கேஷுவாக விட்டுட்டு, சும்மா கேஷுவாக விட்டுட்டு அடுத்து ட்ராவல் பண்ணி அடுத்து வேலையில பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அங்கே இருக்கிற நபர், அதாவது அங்கே இருக்கிற நபர் அங்கே ஒரு சில பழங்கள் உண்றதுக்காக ஒரு 3 2 எடுத்து வந்து 2 எடுத்துகிட்டு வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று சாப்பிட்டாரு, ஒன்று இருக்குது, அதுவே போதுமானதாகிடுச்சு, பசி தீர்ந்துச்சு அவங்களுக்கு. அதே டைமிங்கில் அந்த வழியாக பயணிச்சுட்டு இருக்கும்போது அந்த நபரை கூப்பிட்டு, இது நடந்த விஷயம் என்னுடைய கண் முன்னாடி நான் நேரடியாக பார்த்து நானே உணர்ந்து நான் பார்த்த விஷயம் நடக்குது. அந்த நபர் பசித்த அந்த குறிப்பிட்ட நபரை கூப்பிட்டு, தான் இந்தாங்க பழம் சாப்பிடுங்க, 2 எடுத்துகிட்டு வந்தேன், தான் உங்களுக்கு ஒன்று சாப்பிடுங்க நீங்கள் அப்படின்னு கொடுக்கணும். அப்போது அந்த கையில் வாங்கி அந்த பழங்களை வைத்திருக்கும் போது அப்போது கண்ணீர் வருது. யாருக்கு? அந்த உண்மையாக கேட்ட அந்த நபருக்கு. இந்த பிரபஞ்சத்திடம், இறைவன் என்னும் சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்சத்திடம், பிரபஞ்சமாகிய இறைவனிடம் இவங்க சொன்னது கேட்டிருக்கு. அப்போ அந்த பிரபஞ்சம் நம்ம பக்கத்துலேயே தான் இருக்குது, நமக்குள்ளே தான் இருக்குது, உள்ளே இருக்குது, வெளியே இருக்குது, அகத்திலும் புறத்திலும் இருக்குது. அப்போ அதை கவனித்து நம்ம இருக்கிற நமக்குள்ளே இருக்கிற அந்த இறை ஒளி, குருமார்களும் சொல்லலாம், இறைவன்னு சொல்லலாம், எது வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். உடனே உள்ளுக்குள்ள பஞ்சபூதமான நம்ம உடல் உள்ளுக்குள் இருந்த அந்த ஆள் மனம், அதையும் தாண்டி உள்ள கடந்த அந்த உயிர் ஒளி, அந்த ஜீவன் உணர்ந்து அங்கிருந்து ஒரு சிக்னல் அனுப்புது வெளியே பிரபஞ்சத்துக்கு. ஒரு மின்னல் மாதிரி வச்சுக்காங்களேன், அப்படி ஒரு சிக்னலை பிரபஞ்சத்தில் ஃப்ளாஷ் பண்ணி விடுது. அங்கிருந்து அடுத்த செகண்டு இங்கே என்ன வேணுமோ, உண்மையாக நியாயமான விஷயம் என்ன வேணுமோ அது தானாக கிடைக்க ஆரம்பிக்குது. அப்போ அந்த பழத்தை வாங்கி உண்றதுக்கு முன்னாடி நன்றி சொல்லப்பட்டிருக்கு. நன்றி, எனக்கு இந்த பசின்னு நான் சொன்னதுமே உடனே எனக்கு யாரோ ஒருத்தர் மூலியமா உணவை நீ வணங்கின பார்த்தியா, அதாவது அந்த உணவை கொடுத்து பார்த்தியா, அதுக்காக உங்களுக்கு கோடான கோடி நன்றி, அதாவது தேங்க்ஸை தெரிவிக்கிறாங்க. அப்படி தெரிவிக்கும் போது என்னன்னா அது இன்னும் வந்து பல மடங்கு அவங்க சந்தோஷத்தை வந்து நம்ம ஒரு சிலர் வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாங்க செய்கிறாங்கன்னா, ஒரு சிலர் உண்மையாக சொல்கிறேன், என் கண்ணு முன்னாடி நடந்திருக்கு, ஒரு thanks கூட சொல்ல மாட்டாங்க, ஒரு நன்றி கூட சொல்ல மாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க. இவங்க அந்த மாதிரி போகக்கூடிய சில நபர்கள் எல்லாம் யாராக இருந்தாலும் சரி, சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி, தெரியாத நபராக இருந்தாலும் சரி, தெரிந்த நபராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நன்றி சொல்லப்படும் போது இந்த பிரபஞ்சம் அதை வந்து ஆனந்தமாக ஏற்றுக்கும். மீண்டும் நமக்கு எப்போ கேட்குறானோ உதவி செய்யறதுக்கு அந்த தயார் நிலையில் இருக்கும் அப்படின்ற சீக்ரெட்டை நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கும்போது எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிருமா அப்படின்னா இதுதான் சுயநலம். உண்மையான விஷயம், நேர்மையான விஷயம், தனக்குன்னு கிடைக்கக்கூடிய விஷயம், அது எதுவாக இருந்தாலும் சரி, ஆனால் விதிப்படி கர்மாப்படி வரணும் வேணும் அப்படின்னு உண்மையான விஷயங்கள் இருந்தால் தானாக வந்து சேர்ந்துரும். இல்லை இது உங்களுக்கு துன்பத்தை தரக்கூடியது, பின்னாடி உங்களுக்கு பாதிப்பை தரக்கூடியது, இது வந்து ஃபியூச்சரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதுன்னா வராது, தடை ஏற்பட்டுரும். இந்த ட்ராவலில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், தியான travel, yoga travel, kriya travel, meditation travel, இந்த மாதிரி பயணங்கள் இருக்கிறவங்களுக்கு, அதை பற்றில ஆன்மீகத்தில் ஒரு இறைவனை பக்தியை வணங்குற, ஒரு அம்மனை பக்தியை வணங்குறவங்க, இறைவனே கடவுளே கதின்னு இருப்பவங்க, தனக்கு வந்து அந்த மாதிரி ட்ராவல் பண்ண எல்லாருக்குமே பார்த்தா இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் எல்லாமே நிறைய பாசிட்டிவ் நடந்திருக்கும். ஆனால் நிறைய துன்பங்கள் நடந்திருக்கும், பாதிக்கு பாதி. என்ன காரணம் அப்படின்னா என்னுடைய லைஃப் அனுபவங்களும் இந்த மாதிரி நடந்திருக்கு. அதெல்லாம் ஏன்னா தனக்குள் பூர்வ ஜென்மத்தில் செய்யப்பட்ட பாவங்கள் கர்மாக்கள் எல்லாம் உயிர் ஜீவன் எனும் சொல்லக்கூடிய நம்மளோட உயிரோட ஒரு பதிவாக பயணிக்கும். அப்போது இந்த பதிவுகள் மத்தியில் நிறைய பதிவுகள், என்னுடைய பதிவுகள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அனுபவங்களை மத்தியுமே போட்டிருப்பேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள் தானாக கிடைக்கும். அதுக்கு அந்த தகுதியான ஒரு உண்மையான பரிசுத்தமான ஒரு மனம், தூய்மையான கள்ளங்கபடம் இல்லாத ஒரு உண்மையான ஒரு மனம் தேடல் அப்படி இருந்து கேட்கும்போது உங்களுக்கு ரியாலிட்டியாகவே கண் முன்னாடி நீங்கள் தேடக்கூடிய விஷயம் எந்த விதமான ஒரு விஷயமா இருந்தாலும் சரி தானாக கிடைக்கும். ஆனால் வந்து எனக்கு வந்து ஒரு 2 கிலோவில் தங்கம் கிடைக்கணும், இல்லை இந்த வைரம் கிடைக்கணும், இல்லை வந்து புதையல் கிடைக்கணும், அந்த மாதிரி எல்லாம் வந்து நடக்கக்கூடிய சாத்தியம் கிடையாது. நான் சொல்கிறது உண்மையான தேடுதல், உண்மையான அன்பு, பற்றற்ற நிலை, எந்த ஒரு பொருள் மேலேயும் ஆசைப்படாமல் நியாயமான விஷயத்துக்காக அதான் நான் சொல்ல வரேன். அப்படி இருக்கும்போது இந்த யோகத்தில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக பயணித்து இதில் சக்ஸஸ் ஆகலை முதல்ல. அதாவது பேசிக்கலாக இந்த யோக கிரியா யோகங்களில் பிடிச்ச யோகம் கிரியாவாக வந்து நிற்கிது. முதல்ல சக்ஸஸ் ஆகலை. புத்தகத்தில் நல்லா நிறைய ஒரு வாட்டிக்கு நான் அதாவது ஒரு கிரியா யோகம் அப்படின்ற புத்தகம் எனக்கு கிடைச்சதும் அந்த புத்தகத்தை ஒரே ஒரு 8-9 மணிக்கு ஆரம்பித்தேன். 9 மணிக்கு புத்தகம் வாங்கினது சரியாக மாலை பொழுதில் ஒரு 4 மணிக்கு வாங்கினேன். அதை 3 வாட்டி திருப்பி படிச்சுட்டேன். அதில் இருக்கக்கூடிய பக்கங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 300 400 பக்கங்களுக்கு மேலே இருக்கும். அப்போது எந்த அளவுக்கு வெறித்தனமாக அதை வந்து நான் படிச்சிருப்பேன். அப்பயும் அதில் சில புரிதல்கள் எனக்கு எட்டலை. அப்படி இருக்கும்போது ட்ராவல் முதல்ல சில பரீட்சைகள் வைத்து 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 அந்த உயிருடைய அந்த பரிணாம வளர்ச்சியை பக்குவப்படுத்தி இவன் தேறுறானா இல்லையா தேறுறானா இல்லையான்ட்டு வந்து ஒன்று ஒன்றா ஒவ்வொன்றா பாயிண்ட் டு பாயிண்ட் டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி அடுத்த கட்ட பயிற்சி கூப்பிட்டு போகிறாங்க. எப்படி அப்படின்னா இதில் வந்து சூட்சுமமாகவும் நடந்திருக்கு. அதாவது நான் சொல்லக்கூடிய மறுபடியும் ஒரு முறை வந்து நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லோரும் தியானம் பண்ணுவாங்க, எல்லோருக்கும் ஒரே மாதிரியான அனுபவங்கள் நிச்சயமாக கிடைப்பது சாத்தியமில்லை. அவங்க உங்களுடைய கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி தான், அந்த விளைவுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து விஷயங்கள் வந்து தனக்குள்ளே அவங்கவுங்களுக்கு அவங்களுடைய அனுபவங்கள் நீங்கள் தேடக்கூடிய விஷயங்கள் தானாக கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போது எந்த அளவுக்கு நீங்கள் வந்து வலியை தாங்கணும் அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் பயிற்சி எடுக்கணும், எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கணும், எந்த அளவுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணணும் யோகத்துலன்றது கொஞ்சம் யோசித்து பார்த்து பயணிக்கிறது நல்ல விஷயம். என்ன காரணம், என்ன விஷயம், ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இது வந்து நீங்கள் யாருக்கிட்ட வேணாலையும் இந்த அனுபவம் இருக்க. ஒரு தியானம், ஒரு யோகம், ஒரு குரு, இல்லை ஒரு இறை தேடல், நமக்கான அந்த யோக பயணத்தில் குருமார்களை பார்க்க முடியுமா, இறைவனை பார்க்க முடியுமா, அவங்கள உணர முடியுமான்றது 1-2 நாளில் நடக்கக்கூடிய விஷயம் இதுவல்ல. ஒவ்வொரு விஷயமாக ஒவ்வொரு விஷயமாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தேடி எதுவுமே வேண்டாம்னு தூக்கி போட்டுட்டு நான் என் வழி உண்டு நான் ஒன்று போகிறேன், ஆனால் தவறான பாதையில் போக மாட்டேன், எனக்கு பிடிச்ச மாதிரி சரியான பாதையில் நியாயமான பாதையில் பற்றி தான் போவேன் அப்படின்னு ட்ராவல் பண்ணும்போது இதில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன நடக்குது தெரியுங்களா? இதில் வந்து தானாகவே எல்லா விஷயமும் தேடி என்ன வருது, புத்தகமாவோ இல்லை ஒரு அந்த மெடிடேஷன் எக்ஸ்பிளைனாவோ இல்லை ஒரு யாரோ ஒருத்தர் மூலிமா ஆன்மீகத்தை பற்றி நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதாவோ இல்லை வந்து அமானுஷ்ய, அதாவது ஆஸ்ட்ரல் ட்ராவல் அவுட் பாடி எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லக்கூடிய ஞானம், அதாவது மனக்கண் வழியாகவோ இல்லை மனக்கண் அசரீரியாக நமக்குள்ள அந்த ஒரு அசரீரின்றது வந்து பார்த்திங்கன்னா தானாக நடக்கும். இல்லை வந்து அதை பற்றி கவனிக்கக்கூடியது சில இருந்த இடத்தில் தியானம் செய்வது அத்தனை விஷயம் தன் உடலில் உள்ளிருந்து இயங்கக்கூடிய அத்தனை விஷயங்கள் மட்டுமில்ல கவனிக்கிறது, இதை தாண்டி இயற்கையின் சமிக்கைகள், இயற்கையின் அந்த ஒரு இல்யூஷன், இயற்கையின் நமக்கு சொல்லக்கூடிய அந்த தகவல்களையும் கவனிக்கணும். காட்டில் உட்காந்து தியானம், கல் மேலே ஒரு பாறை மேலே தான் உட்காந்து தியானம் பண்ணோம். அப்படி பண்ணும்போது எனக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு சக்கராவும் கிளென்சிங் ஆகிட்டு அதனுடைய ஒளிகளை கண்ணார வந்து பார்க்க முடியுது. எப்படின்னா அது அவங்கவுங்க உணரும் போது எந்த விதமான சக்ராஸ் ஆக்டிவேஷன் ஆயிருக்கு அப்படின்றது நம்மளால உணர முடியும். ப்ளஸ் வந்து அதனுடைய ஒளி ஒரு செகண்டு ஃப்ளாஷ் ஆகி மாறியும். எப்படி அந்த மின்மினி பூச்சி ஃப்ளாஷ் ஆகி மாறிதோ அதே சைஸுக்கு ஃப்ளாஷ் ஆகி ஆகாயத்தில் பிரபஞ்சத்தில் எப்பயுமே ஆகாயத்தை பார்த்த மாதிரி நிறைய நிறைய முறை நான் தியானம், இது ஆகாய தியானம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தியானம் வந்து இதுவும் சூட்சும குரு சொல்லி கொடுத்ததான். ஆகாயத்தை பார்த்தபடியே மேலே இருக்கும்போது நமக்குள்ள இருக்கிற ஒரு மனோசக்தி அதிகரிக்கிறதுக்கான அது ஒரு பயிற்சி. அது பண்ணும்போது இந்த வானத்தில் வந்து ஃப்ளாஷ் ஆகி மின்னும். ஒரு அணுக்கள் இன்னொரு அணுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக மாறும், ரெண்டு அணுக்கள் நாலாக மாறும், நாலு அணுக்கள் வந்து அப்படி எட்டாக மாறும், எட்டு அணுக்கள் வந்து 16ஆ மாறும், 16 அணுக்கள் அப்படி ட்ரிபிள் ட்ரிபிளாக போனால் எப்படி இருக்கும்? அத்தனை அணுக்களும் ஒன்றுக்கு ஒன்று மோதி கொள்ளாமல் குறிப்பிட்ட வேவ்ஸில் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் ஒன்றை ஒன்று சுற்றி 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 எஸ் மாதிரியும் இல்லை வந்து 8 வடிவம் மாதிரியும் இந்த ரவுண்ட் ஷேப் மாதிரியும் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் சுற்றும். அதை வந்து நிறைய நான் ரசிச்சுப்படி பார்ப்பேன். அந்த தியானம் முடிஞ்சதை நாடி சுத்தி பண்ணிட்டு குருவுக்கு வணக்கம் சொல்லிட்டு வெளியே வருவேன்.
அப்படி ஆகாய மார்க்க தியானம் அப்படின்ற ஒரு பயிற்சி, அது வந்து அசரீரி குரு வந்து எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்கள். அதுலேருந்து அந்த அணுக்களை பார்க்க பார்க்க என்ன நடக்கும்னா, தனக்குள் இருக்கிற அணுக்களும் அதே அத்தனை பல கோடி ஆயிரம் அணுக்கள்ல அந்த ஒரு அணு, ஒரு ஃப்ளாஷ், ஒரு லைட், அந்த ஒரு ஒளி, அந்த ஒரு மின்மினி பூச்சி ஒரு ஒளி மாதிரி இரவுல பார்த்தா தெரியும்ல, ஒரு 100 மீட்டர்ல பார்த்தா தெரியும் மாதிரி ஒரு ஃப்ளாஷு, அந்த ஒளி அளவு தான் நமக்குள்ள இருக்கிற அந்த உயிரின் ஒளியும் அப்படின்னு அசரீரியா சொல்லப்படுது. அப்போ எந்த அளவுக்கு ஆச்சரியம். அப்போ வெளியே பார்த்த அந்த தியானங்கள், ஆகாயத்துல பார்த்து தியானம் பண்ணி ஒரு அசரீரியா சொல்லி கொடுத்தாங்கல்ல, அந்த அனுபவத்தை அப்படியே நம்ம உள்ள பண்ண போறோம். எப்படி? தனக்குள்ள மனக்கண்ணால பார்த்து பண்ண போறோம். அப்போ மனக்கண்ணால தன்னுடைய உயிரை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா இருளுக்குள் நடை வைத்து நடை வைத்து நடந்து போக போக இறைவனுடைய அந்த ஒரு ஒளியை நம்மளால உணர முடியும். இறைவனுடைய அடுத்த பாதையை, அடுத்த கதவுகளை திறந்து நம்ம உள்ள போக முடியும், நம்மளோட உயிர் ஒளியை. அப்போ அந்த ஆனந்தம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தன் உடல் வந்து எங்க இருக்குன்னு தெரியாது, தன்னுடைய நினைவுகள், எண்ணங்கள் இது வந்து இறை ஒளியை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறது ஒண்ணு மத்தி தான் நம்மளுக்கு நோக்கமா தெரியும். அதான் ஒருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான அந்த அனுபவங்கள் மத்தி தான் கிடைக்கும். எனக்கு இருக்கிற அனுபவங்கள் உங்களுக்கு வராது. உங்களுக்கு இருக்கிற மெடிடேஷன் பண்ணும்போது, தியானம் யோகம் பண்ணும்போது, கிரியா யோகம் பண்ணும்போது அந்த அனுபவங்கள் இன்னொருத்தர் கிடைக்காது. ஒருத்தர் ஒருத்தர் வந்து டிஃப்ரெண்ட், அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அதனுடைய அனுபவங்கள் வெவ்வேறு மாதிரியா இருக்கும். இறைவனுடைய உணரக்கூடிய அந்த அனுபவங்கள் வெவ்வேறு மாதிரியா இருக்கும். இதனால் நமக்கு என்ன பலன்னா, இந்த பிரிவில் நம்ம எப்படி நம்ம சுயநலத்துக்காக சில தவறுகள் செய்யணும், அதே மாதிரி போன பிரிவில் செஞ்சிருப்போம்ல, அதனுடைய கர்மம் தான் இப்போ அனுபவிக்கிறதுன்றதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த பயணத்தில் இருக்கிறவங்க. அப்படி இருக்கும்போது இதை கண்டினியூ பண்ணீங்கன்னா மேற்கொண்டு இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நம்ம தவறான எண்ணங்கள் மூலியமாக தவறான விஷயங்கள் நம்ம அப்படியே செஞ்சுட்டு போனோம்னா அடுத்த பிரிவில் இது ஒரு ட்ரிபிளாக இருக்கும், டபுளாக இருக்கும், இன்னும் ரொம்ப வெறிய கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். அதனால இப்போ நம்மளால முடிஞ்ச அளவு 4 பேருக்கு நன்மை செய்து முடிந்தா செய்யுங்க, இல்லைன்னா உபதிரவம் பண்ணக்கூடாது. தியானம் பண்ணி தனியாக யோகம் பண்ணி தன்னை சுற்றி எது இழந்தாலும் எல்லாம் மாயை அப்படின்றத நீங்கள் உணரும், கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பிப்பீங்க. அப்போ இது எல்லாமே நிரந்தரம் கிடையாதுன்றதே கொஞ்சம் உணர ஆரம்பிப்பீங்க. இது எல்லாமே கடந்த ஒன்று என்ன அப்படின்றதையும் உணர ஆரம்பிப்பீங்க. அப்போ தனக்குள் இருக்கிறது என்ன அந்த இறை ஒளி அப்படின்றதையும் உணர ஆரம்பிப்பீங்க. அப்போ இறைவனுடன் கர்மா கலைந்து இந்த இறைவனுடன் தன்னோட உயிர் உடல் தானாக உடலை விட்டு உயிர் வெளியாக வந்து அந்த கர்மா கழிந்தவுடன் மீண்டும் எங்கிருந்து வந்ததோ இந்த உயிர் ஜீவன் பரிசுத்தமான ஒரு நிலையில இந்த ஜீவனாகப்பட்ட உயிர் கடவுளிலிருந்து வந்த ஒரு ஒளி எல்லாம் உணர்ந்த இந்த ஒளி, இந்த ஒளிக்கு வந்து எல்லாமே தெரியும். இந்த இறை சக்தியான இந்த நமக்குள்ளே இருக்கிற அந்த உடலுக்குள்ளே இருக்கிற ஒளி, அந்த உயிர் வந்து நீ என்னென்ன பண்ணுறியோ அத்தனையுமே வந்து இது கவனிச்சுட்டு தான் இருக்கும். எப்போ வந்து இது வந்து ரீஃப்ளாஷ் ஆகும், அதாவது ரெஃப்ளெக்ட் ஆகும், நம்ம எப்போ நம்மளுக்கு திரும்ப காட்டோம்னா, விதை விதைத்தவன் வினை அறுப்பான்னு நிறைய வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் முன்னோர்களுடைய பழமொழி வந்து வேற மாதிரிங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் அவ்வளோ அர்த்தம் அடங்கியிருக்கு. தான் என்ன செய்கிறானோ செஞ்சுட்டு போயிட்டா அடுத்து என்ன வரப்போகுதுன்றதை அவன் ஃபீல் பண்ண மாட்டான். ஆனால் திரும்ப தானாக அது வந்து எங்கே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுமோ, எங்கே வந்து நீ வந்து அந்த விஷயங்கள் நீ செய்த வினைகள் தானாக திரும்ப வரும்போது எப்படி இவனுக்கு திரும்ப வந்தால் இவன் வந்து கலங்குவான் அப்படின்றத தான் அந்த பிரபஞ்சம் வந்து பார்த்திருந்து கொடுக்கும். அதுக்கு வெயிட் பண்ணும். ஓடுற வரி ஓட விடும். ஓடி நிற்கவில்லை அப்போ கொடுக்கும். அந்த மாதிரி இந்த ரகசியங்கள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால் இந்த பிறவியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உயிர் ஒளி ஞான அனுபவங்கள் வந்து இந்த பிறவியில் மட்டும் இல்லை, இன்னும் எத்தனை கோடி பிறவிகள் இருந்தாலும் இறைவனை சுற்றி சுற்றி சில அந்த ஞான அறிவுகள் வந்து இறைவனுடைய அனுகிரகத்தில் நம்ம வந்து கற்றுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அவங்களுடைய பணிகள், இறைவனுடைய அந்த பணிகள் இந்த ஆன்மா சிரம கொண்டு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற இந்த கிரியாவோட ஒரு பவரு, இந்த ஆற்றல் இவ்வளோ அதிகமாக வைப்ரேஷன். ஒரு இடத்துல நீங்கள் தியானம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த வைப்ரேஷன் அந்த இடம் ஃபுல்லாக பரவும். நமக்கான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அன்பானவர்கள் வந்து அறிமுகம் இல்லாத ஆட்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அன்பை பேசி பழக ஆரம்பிப்பாங்க. அது வந்து நபர்கள் மட்டுமல்ல, பறவை, விலங்குகள், இந்த மாதிரி உயிரற்ற ஜீவன்களும் சரி, தன் அருகில் வந்து நின்று தன்னையே தரிசித்து பார்த்துட்டு இருக்கிற அந்த ஒரு காட்சிகளும் நீ வந்து இதில் பயணிக்க பயணிக்க நிறைய விஷயங்கள் நீ பார்க்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான சக்கரங்களும் தானாக கிளென்சிங் ஆகும், தானாக எனர்ஜியஸ் ஆகும், தானாக ஹீலிங் ஆகும். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு முறை நீங்கள் வந்து அந்த இறை உணர்வு ஒரு முறை ஏற்பட்டுருச்சு, நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆனந்த உணர்வு தன்னை மறந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் பண்ணி கிரியாவில் பயணிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் பிரபஞ்சம் வழியாக தனக்குள் சிறிது சிறிதாக சிரசு வழியாக பயணித்து தன் உடல் முழுவதும் பரவி அந்த எனர்ஜி ஒரு பேட்டரி மாதிரி பாடி நம்மளுது சேகரித்து வச்சுக்கிட்டே இருக்கும். இது எல்லா விஷயங்களும் வந்து சாதாரணமாக வந்து கிடைக்கணும்னா அது ஒரு வார்த்தையில் சொல்லணும், ஷார்ட்டாக சொல்லணும்னா இது முடியாத விஷயம். ஏன்னா உயிரோட ஒரு புரிதல் வந்து உள்ளுக்குள்ளே பயணிக்க பயணிக்க தான் எல்லாருக்கும் அவங்கவுங்க அனுபவத்தை பொறுத்து தான் கிடைக்கும். அதனால் ரொம்ப வீடியோ லாங்காக போகிறதுனால மீண்டும் இந்த மாதிரி அனுபவமான சில ரகசியமான விஷயங்கள் அனுபவமான சில உங்களைப் போல் நானும் பயணித்து கொண்டிருக்கும் இந்த கிரியா யோகத்தில் சில அனுபவங்கள், உங்களுக்குள் வரக்கூடிய அதிக சில விதமான அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்ததில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது போன்ற பதிவுகள் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.